Hi friends, welcome back. நான் உங்கள் ஹாஜா. நம்ம சேனலில் கீபோர்ட் சீரிஸ் வந்து பிகினிங்லேருந்து போட்டு வந்தோம். அதில் வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டீட்டெயிலாக நான் என்ன வாசிக்கிறேனோ நான் அதை சொல்லி காட்டி வாசிச்சுட்டு இருந்தேன். போக போக அந்த சீரீஸில் வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில கமெண்ட்ஸ் வந்தது. ப்ளஸ் நானுமே அதை கொஞ்சம் பேசி பேசி வாசிக்கிறத கொஞ்சம் நிறுத்திட்டேன். அது வந்து என்னென்னா, பட் சில பேர் வந்து எனக்கு கால் பண்ணாங்க. Visually challenged people வந்து ஒரு ஃபியூ பீப்புள் எனக்கு கால் பண்ணாங்க. ஸோ அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, அது ஏன் வந்து விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆச்சு. அவங்களுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், அவங்களுக்காக தனியாக நான் போடுறேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த வகையில் இந்த வீடியோ வந்து விஷுவலி சேலஞ்சு பீப்புளுக்காக ஒரு பேசிக் கீபோர்ட் லெசன் தான் இது. பட் எல்லாராலும் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். என்னென்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக நான் சொல்லிவிட்டு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன், அவ்வளோதான். தவிர மற்றவங்களும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புதுசாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த டுட்டோரியல்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம வந்து மியூசிக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டியூன் அல்லது மெலடி அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு வந்து மேலே ஏறி ஏறி இறங்குறது, ஓகேங்களா? அதுதான் வந்து ஒரு மெலடின்னு சொல்லலாம். இப்போ வந்து ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஆ சொல்கிறதையே நம்ம வந்து மேலே ஏற்ற இறக்கமாக சொல்கிறோம் இல்லைங்களா? அது வந்து நம்ம ஒரு டெஃபினட்டிவ் வேலை நம்ம சொன்னோன்னா அது வந்து ஒரு மெலடி. இதே வந்து நம்ம இப்போ பேசுகிறது பார்த்திங்கன்னா ஒரே ஸ்ருதியிலே போயிட்டுருக்கு, ஆ அப்படி போயிட்டுருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்பீச். ஸோ ஸ்பீச்சுக்கும் மியூசிக்குக்கும், அதாவது டியூனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ், மெலடிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். இசையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று சொல்லுவாங்க, சுதி தாளம் ரெண்டுமே சொல்லுவாங்க. ஸோ சுதிங்கிறது வந்து நமக்கு இந்த மெலடி அது முக்கியம். ப்ளஸ் வந்து தாளம் முக்கியம். தாளம்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜிங்கிள் பெல்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஜிங்கிள் பெல்ஸ் இருக்கிறத நமக்கு வந்து E E E E E E E G C D E இதான் நான் வாசிச்சது. இப்போ இதை வந்து நமக்கு இ இ இ இ அப்படிங்கிறதுனா, ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக ப்ளே பண்ணும்போது அது டியூனாக ஆகாது, ஓகேங்களா? நோட்ஸ் அதே நோட்ஸ் தான் வாசிச்சிருக்கேன், ஆனால் அந்த கேப்பெல்லாம் சரியாக கொடுக்காம கண்டினியூஸாக வாசித்தேன். அதனால் ப்ராப்பரான வந்து ஒரு சாங்காக இல்லது மெலடியாக நம்ம சொல்ல முடியாது. இது வரைக்கும் நீங்கள் கீபோர்டு வந்து புதுசாக பண்ணுறவங்களுக்கு சில விஷயம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, கீபோர்டில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஜென்ரலாக உள்ளது வந்து இந்த கீஸ் தான், நம்ம ப்ளே பண்ணுற கீஸ், நம்ம அடிக்கடி ஹிட் பண்ணுற கீஸ். இது வந்து ஒயிட் அண்ட் பிளாக்கில் இருக்கும்.
ஸோ ஒயிட் அண்ட் பிளாக் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒயிட் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு இருக்கும். மேலே அது கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா பிளாக் வந்து 2 இருக்கும், அதுக்கப்புறம் கேப் இருக்கும், 3 இருக்கும், அதுக்கப்புறம் கேப் இருக்கும், 2 இருக்கும், அதுமாரி விட்டு விட்டு வரும். இந்திய இசையில் இருந்தாலும் சரி, இல்லை வெஸ்டர்ன் மியூசிக் எதுவாக இருந்தாலும் சரி, 7 ஸ்வராஸ் நம்ம சொல்லுவோம், 7 ஸ்வரங்கள். அது வந்து சரிகம பதனின்னு சொல்லிட்டு நம்ம சரி க ம பதனி இந்திய இசையில். அதுக்கப்புறம் வெஸ்டர்ன்லேயும் அதே போல் தோ ரே மீ ஃபா சோ லா டி அப்படின்னு இந்த சால்ஃபேஜ் மெத்தடில் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஒரு நோட்டுக்கு ஒரு நேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ஒரு லெட்டர். அது வந்து நம்ம ஏலேருந்து ஜி வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். ABCDEFG. அப்போது ஏலேருந்து ஆரம்பித்து பண்ணுறது வந்து பியானோவில் உள்ள கீஸ் வந்து பார்த்திங்கன்னா 88 கீஸ் வரும். அந்த கீஸ் வந்து பியானோவில் வர டோட்டல் கீஸ் பார்த்திங்கன்னா 88 கீஸ் வரும். அது வந்து ஏல ஆரம்பிக்கும் லெஃப்ட் சைடில். இப்போது நிறைய மாடல் பார்த்திங்கன்னா 5 ஆக்டேவ் தான் இருக்கும். 5 ஆக்டேவ் கீபோர்ட்னா 61 கீஸ் கீபோர்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட்டில் ஆரம்பிக்கிறது வந்து சியில் ஆரம்பிக்கும். அதனால் வந்து நம்ம ப்ளஸ் வந்து சி மேஜர் ஸ்கேலுங்கிறது எல்லா ஒயிட் கீஸ் மட்டும்தான் வரும், நேச்சுரல் கீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனாலேயே நம்ம வந்து சியிலே ஆரம்பிச்சிக்கலாம். அப்போ சிங்கிறது ஃபஸ்ட் நோட்டாகவும் எடுத்துக்கிட்டால் CDEFG, அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஏபி தான் வரும். ஓகேங்களா? ஹச்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த 7 ஸ்வரத்தை வந்து நம்ம அந்த 7 நோட்ஸ் நேம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி கீபோர்டில் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, அதுதான் வந்து ஃபஸ்ட் லெசன். அந்த ஃபஸ்ட் லெசன் வந்து எப்படின்னா, அதை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலான்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, 2 பிளாக் கீ இருக்குது, அப்புறம் 3 பிளாக் கீ. ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து 2 பிளாக் கீயை வந்து கண்டுபிடிச்சிக்கங்க. இந்த 2 பிளாக் செட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த 2 பிளாக்குக்கு முன்னாடி ஒரு ஒயிட் ஒன்று வரும், அதுதான் வந்து சி. ஓகேங்களா? ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போது உங்களோட கீபோர்டு லெஃப்ட்லேருந்து வாங்க. லெஃப்ட்லேருந்து வந்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் சி இருக்கோ அங்கெல்லாம் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இப்போது நான் வாசித்தது எல்லாம் சி, சரியா? எல்லாமே ஒரே சவுண்டு தான், ஆனால் வெவ்வேறு ஃப்ரீக்குவன்சியில் இருக்கும். ஃப்ரீக்குவன்சினா வெவ்வேறு ஹை பிச் லோ பிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வெவ்வேறு ஃப்ரீக்குவன்சியில் இருக்கும். இப்போ நீங்கள் கீபோர்டுக்கு நடுவில் தான் எப்போ உட்காந்துருப்பீங்க இல்லையா, அப்போ நடுவில் இருக்கிற அந்த சி இருக்குல்ல, அது வந்து மிடில் சின்னு சொல்லுவாங்க. இப்போ அதில் தான் நம்ம வாசிக்க போகிறோம். ஸோ இப்போது மிடில் சி வாசிட்டிங்க, அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒயிட் கீ வந்து டி, அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒயிட் கீ வந்து இ. இப்போதைக்கு நம்ம பிளாக் பார்க்க போகிறதில்ல, ஒயிட் கீ மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஒயிட் கீ வந்து எஃப், அதுக்கப்புறம் ஜி, அதுக்கப்புறம் ஏ, அதுக்கப்புறம் பி, மறுபடியும் சி வந்துடும். இப்போ நீங்கள் சி செக் பண்ணிக்கலாம் மேலே அந்த 2 பிளாக் இருக்கான்ட்டு, சரிங்களா? ஸோ அப்போ அந்த சி வந்து மறுபடியும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த CDEFGAB இந்த சைக்கிள் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு செட்டை வந்து நீங்கள் நல்லா மாஸ்டர் பண்ணிட்டாலே போதும், மற்றதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த விரல்களை வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியம்.
நமக்கு வந்து கட்டை விரல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ ரைட் ஹேண்டில் நான் தொடுறேன். கட்டை விரல் வந்து நம்பர் 1ன்னு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இண்டெக்ஸ் ஃபிங்கர், ஆட்காட்டி விரல்னு சொல்லுவாங்க, அது வந்து ரெண்டாவது நம்பர். மிடில் ஃபிங்கர் நடு விரல் வந்து 3. அதுக்கப்புறம் ரிங் ஃபிங்கர் மோதிர விரல் அது வந்து 4. அப்புறம் லிட்டில் ஃபிங்கர் சின்ன விரல் வந்து 5. இப்போது நான் சொன்னல அந்த மிடில் சி வந்து சென்டரில் உட்காந்துருப்பீங்கன்னு, அந்த மிடில் சியில் வந்து உங்களுடைய ஃபஸ்ட் ஃபிங்கரை வச்சுருங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு கீக்கும் DEFG இதுக்கு வந்து 5 கீக்கும் நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கரெக்டாக வச்சுங்க. ஒவ்வொரு ஃபிங்கரும் வந்து ஒவ்வொரு கீழே இருக்கணும். சரியா? இப்போது நம்ம ப்ளே பண்ணலாம். சி ப்ளே பண்ணுங்கள், அப்புறம் டி, அப்புறம் இ, அப்புறம் எஃப், ஜி. ஸோ இதில் சியை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். நான் சொன்ன அந்த ஃபார்முலா அப்படி 2 பிளாக்குக்கு முன்னாடி உள்ள ஒயிட் கீ. அதுக்கப்புறம் நீங்கள் வரிசையாக ஆர்டர் பண்ணிக்கலாம் உங்களுடைய ஃபிங்கர்ஸை. ஸோ இந்த எக்ஸசைஸ் சிம்பிளான எக்ஸசைஸ் தான். அசெண்டிங்கில் டிசெண்டிங்கில் இதை சொல்லிக்கிட்டே பழகணும். C D E F G G F E D C. இப்போ இதையே வந்து நம்ம ரெண்டு தடவை பழகலாம். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு அடுத்த எக்ஸசைஸ் மாதிரி நம்ம பண்ணோன்னா C C D D E E F F G G G G F F E E D D C C. இதை கொஞ்ச நேரம் சொல்லிக்கிட்டு பண்ணுங்கள். சில சமயம் வந்து சொல்லாமலும் பண்ணுங்கள். ஏன்னா அந்த டோன் வந்து உங்களுக்கு பழகணும். சரியா? டிஸ்டர்பன்ஸ், நம்மளுடைய வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பழகணும். சொல்லும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அந்த சுரத்தோடே நீங்கள் போகணும். சில பேர் வந்து C C D D E E F F G G G G F F E அப்படி வந்து ஆல்டர்னேட்டாக மாற்றி சொல்லுவாங்க. அப்படி சொன்னாலும் வந்து நமக்கு நல்லதில்லை. அதனால் நீங்கள் சொல்லும் போது கரெக்டாக சொல்லணும். இல்லைனா கான்ஸ்டண்ட்டாக சொல்லிங்க. C C D D E E F அப்படி சொல்லிக்கிட்டு பழகுங்க. முடிஞ்சால் கூட பாடு, அதாவது அந்த டியூன் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா பாடிக்கிட்டே பண்ணுங்கள், அது நல்லது. இப்போது இந்த எக்ஸசைஸ் பழகலாம். அதாவது சிடிசிஇ சிடிசின்னு ரெண்டு தடவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிடிஎஃப்ஜி. ஓகேங்களா? மறுபடியும் சியை கண்டுபிடிச்சி கரெக்டாக வச்சுங்க. So C D C E C D C E C D E F G. இப்போ ரிவர்ஸில் அதே போல் G F G E G F G E G F E D C. இன்னொரு தடவை வாசிக்கிறேன். C D C E C D C E C D E F G G F G E G F G E G F E D C. அதுக்கப்புறம் CFED CFED 2 times பண்ணுவோம். அதுக்கப்புறம் CDEFG. மறுபடியும் சியில் வச்சுங்க, ஃபஸ்ட் ஃபிங்கர் ப்ராப்பராக வச்சுங்க. CFED CFED CDEFG. ரிவர்ஸில் GDEF GDEF GFEDC. இன்னொரு வாசிப்போம். CFED CFED CDEFG GDEF GDEF GFEDC. அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா CEDF CEDF ஒரு ஃபிங்கர் விட்டு விட்டு வரும் அதில். ஓகேங்களா? இப்போ சிலேருந்து சி பண்ணிவிட்டு அடுத்த ஃபிங்கர் பண்ண மாட்டோம், அதுக்கப்புறம் மிடில் ஃபிங்கர் போயிடும். இதுமாரி ஆல்டர்னேட்டாக பண்ணும். ஓகேங்களா? ஸோ CEDF CEDF கூட சேர்ந்து பண்ணும்போது என்னோடய இந்த டோனும் உங்கள் டோனும் மேட்ச் ஆகாதான் பார்த்துங்க. அப்படி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். CEDF CEDF CDEFG. So ரிவர்ஸில் GEFD GEFD GFEDC. So மறுபடியும் இப்போ வாசிக்கலாம். CEDF CEDF CDEFG GEFD GEFD GFEDC. இந்த சொன்ன எக்ஸசைஸ்லாம் நீங்கள் முடிஞ்சால் எழுதி வச்சிங்க, இல்லை வந்து வேறு ஒரு இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிங்க உங்கள் வாய்ஸில் போட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த 5 நோட்டையும் பழகுற மாதிரி ஒரு சாங் மாதிரி பார்ப்போம், jingle bells. So first line வந்து EEE, அந்த தேர்ட் ஈக்கு வந்து ஒரு ஹைஃபன் கொடுத்துருப்பேன். அது வந்து எப்படின்னா ஒரு பீட் எக்ஸ்ட்ரா போடணும். ஸோ EEE, அதே வந்து இன்னொரு தடவை வரும் EEE. Third portion வந்து EGCDE, இதுதான் ஃபஸ்ட் லைன். ஓகேங்களா? So E E E E E E E G C D E. Second line வந்து F F F, அதாவது தேர்ட் எஃப்க்கு வந்து ஒரு beat extra. So F F F F E E E D D E D G. So இந்த விரல் வந்து நான் எதுவும் விரல்லாம் சொல்லலை. ஏன் அப்படின்னா ஃபிங்கர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன ஃபிங்கர் பொசிஷன் தான். ஓகேங்களா? சி கண்டுபிடிச்சி சியில் ஃபஸ்ட் ஃபிங்கர் இருக்கணும், அதுக்கப்புறம் ஆர்டராக நீங்கள் வந்து உங்களுடைய ஃபிங்கர்ஸை வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட் டூ லைன்ஸ் இப்போ நம்ம பண்ணலாம். E E E E E E E G C D E F F F F E E E D D E D G. So third line வந்து ஃபஸ்ட் லைன் மாதிரியே தான், அதே தான். E E E E E E E G C D E. Fourth line வந்து F F F F, 4 F, 4 எஃப்மே gap கிடையாது. அடுத்து F E E E. So F, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 இ வந்து கேப் இல்லாமல். So F F F F F E E E G G F D C. Fourth line மறுபடியும் பண்ணுறேன். F F F F F E E E G G F D C. இப்போ தேர்டும் ஃபோர்த்தும் சேர்த்து பண்ணலாம். E E E E E E E G C D E F F F F F E E E G G F D C. இதே மாதிரி இன்னொரு சாங் நம்ம பார்க்கலாம், Mary had little lamb. So அதோட ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் ஃபஸ்ட் லைன் டியூன். அது வந்து எப்படின்னா E D C D E E E D D D E G G. Second line வந்து இது செகண்ட் லைன். அது வந்து எப்படி பண்ணலான்னா E D C D E E E E D D E D C. இப்போது ரெண்டு லைனை சேர்த்து நம்ம வாசிக்கலாம். E D C D E E E D D D E G G E D C D E E E E D D E D C. இது ஃபஸ்ட் லெசனுங்கிறதுனால இது போதும் உங்களுக்கு. இதை நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பை பாய்.